என்னால முடியலடா. நான் மரத்தை வெட்டுறதும் மரத்தை நான் வெட்டுறதும் ஓ வலிக்குதே. மிச்சம் இருக்கிற வேலையை நாளைக்கு பார்த்துக்குவோம். வயசானாலே இப்படிதான்.
அச்சச்சோ பாவம், இது லாகர்விக்கோட வேலை தான். நம்மளால தடுக்க முடியாம போயிடுச்சு.
அவன் அளவுக்கு மீறி மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கான்டா. நாம அவனுக்கு நல்ல பாடத்தை கத்துக் கொடுக்கணும்.
ஒரு வித்தியாசமான பொருள் காட்டுப்பகுதியில படம் பிடிக்கப்பட்டுள்ளது. ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது என்ன சொல்றாங்கன்னா,
எவன்டா இந்த நேரத்தில் கால் பண்றது? ஹலோ,
விக், என் போன் எடுக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? இன்னும் மூணே நாள்ல நீ வேலையை முடி.
மன்னிச்சுக்கிடுங்க பாஸ், இன்னும் கொஞ்ச நாள்ல முடிச்சு போடுறேன்.
என்ன கொஞ்ச நாளா என்ன பேசிட்டு இருக்க? எனக்கு இப்பவே வேணும். நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியா இல்ல.
நான் மட்டும் பணக்காரன் ஆகணும்னா முதல்ல உன்னை தாண்டா போட்டு தள்ளுவேன்.
முதல்ல உன்னை நான் வேலையை விட்டு தூக்குனாதான் நீ அடங்குவேன்னு நினைக்கிறேன்.
இந்த யூஎஃப்ஓ பத்தி சரியான தகவல்களை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தக்க பரிசுகள் வழங்கப்படும்.
உன்னை நான் இந்த வாட்டி சும்மா விட போறதில்ல. உன் சம்பளமும் தர போறதில்ல. உன்கிட்ட நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், ஆனா நீ கேக்குற மாதிரி எனக்கு தெரியல.
என்ன பரிசா? இதைத்தனடா நான் எதிர்பார்த்த.
இந்த வாட்டி உன்னை நான் சும்மா விட போறதில்ல.
மரத்தை வெட்டி வெட்டி அழுது போச்சு.
வேலையை விட்டு தூக்கிடுறேன், இரு.
யூஎஃப்ஓ கிட்ட பாதுகாப்பு இல்லாம யாரும் நெருங்க வேண்டாம்னு கேட்டுக்கொள்கிறோம். அது கிட்ட போனீங்கன்னா பவர் ஃபெயிலியர்ஸ் ஆறதுக்கான நிறைய வாய்ப்புகளும் இருக்கு.
என்ன என்னடா நடக்குது இங்க? ஓ ஓ ஒருவேளை இது யூஎஃப்ஓ வேலையா? முதல்ல நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
நல்ல வேலை பண்ணடா தம்பி. ஒரே பஞ்சிலே எப்படி சாயும் நான் எதிர்பார்க்கவே இல்லடா. கலக்கிட்டடா.
டேய் அண்ணா, நான் இதை ஒரு வாரமா பிராக்டிஸ் பண்றேன்டா. சரி வா போலாம்.
ஹேய், அது என்னோட டைலாக்.
எங்கடா போச்சு அது? எங்கேயுமே காணமே. எங்க போச்சுனே தெரியலையே. கிடைச்சிடுச்சு. ஒன்னைய வச்சுதான் நான் பணக்காரனாக போறேன். இப்ப யூஎஃப்ஓ வந்ததுக்கான க்ளூவை கண்டுபிடிக்க போறேன். அதுக்கு நான் என்ன மாதிரியான போட்டோ எடுக்கணும்னு தெரியலையே. யூஎஃப்ஓ வந்த நேரம் இந்த விக்கு பணக்காரனாக போறான். அந்த யூஎஃப்ஓ வந்து என்னென்ன வேலைலாம் பண்ணி வச்சிருக்கு. அது சரிடா, முதல்ல இது எல்லாத்தையும் போட்டோ எடுத்து வைப்போம். எல்லாமே எவிடன்ஸ் தான். கால் தடம் இருக்கு. இதுதானே நான் எதிர்பார்த்த ப்ரூஃப். என்னமா போட்டோ எடுக்கிறடா விக்கு.
இந்த கால் தடத்தடானு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஒரு நிமிஷம். இது கண்டிப்பா யூஎஃப்ஓ கிடையாது. இது குண்டு சட்டிகளோடதே. எவ்வளவு தைரியம் இருந்தா அவங்க என் வீட்டுக்கே வந்து இப்படி பண்ணிருப்பாங்க. உங்களை பழி வாங்காம விட மாட்டேன். அடே எங்கடா போனீங்க? தைரியம் இருந்தா வெளியே வந்து மூஞ்சியை காட்டுங்கடா. வாங்கடா வெளியே, நான் பேசுறது கேக்குதாடா? அடே குண்டு சட்டிகளா. என்னதுடா அது? யூஎஃப்ஓ வந்துருச்சு. நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கடா விக்கு. போட்டோவை எடுத்துட வேண்டியதுதான்.
டீக்கி நமக்கு கொடுத்த இந்த ரிமோட் கண்ட்ரோல் டிஸ்க் நல்லா இருக்குல்ல? அத கூட நானும் கொஞ்ச நேரம் விளையாடுறேன்.
ஹேய் விட்றா, நான் இப்பதான் விளையாட ஆரம்பிச்சேன்.
சுயநலமா இருக்காத, என்கிட்ட கூடு.
ஹேய் தர தர இருடா.
கம் ஆன், சொல்றேன்ல, குடுடா.
ஹேய் ஒரு நிமிஷம் இரு, நான் சொல்றத கேளுடா.
இன்னைக்கு நம்மளோட லக்கி டே. ஒருவேளை இதை மட்டும் என்னால பிடிக்க முடிஞ்சதுன்னா அப்புறம் நிறைய காசு கிடைக்கும். யா.
ஏய் டப்ளு நிறுத்துறா.
என்கிட்ட கூடு, குடுடா.
அங்க என்ன பள்ளிய வச்சிருக்க பாரு. அறிவு கெட்டவனே,
ஹோ. ஓ. ஓ. நான் இதை எடுத்துட்டேன். மண்டை போச்சு. உன்னைய வச்சுதான் நான் இன்னைக்கு சுதந்திரமா அடைய போறேன். இனிமே விக்கு பணக்காரன். இந்த நல்ல தருணத்தை போட்டோ எடுத்தே ஆகணுமே.
அது இங்கதான் இருக்கணும். ஹேய் கைய வச்சுட்டு சுமார். முதல்ல அது எங்க இருக்குன்னு தேடுறா.
சரி.
ஆ
டே அண்ணா, என்னடா பண்ற?
ஆ ஹலோ, யாராச்சும் உள்ள இருக்கீங்களா?
இவன் என்ன பண்றான்?
இருடா தம்பி பார்க்கலாம்.
ஆ ஏலியன் உள்ள இருக்கீங்களா? நான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன்.
அவன் அதை ஏலியன் வர யூஎஃப்ஓன்னு நினைச்சிட்டு இருக்கான்டா.
குடு, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
ஏ எங்க போற நீ? உங்ககிட்ட நான் எவ்வளவு பாசமா பேசுறேன், நீ இப்படிதான் நடந்துப்பியா சொல்லு? சரி ஒழுங்கா என் பிளானட்டை விட்டு நீ வெளியே போயிடு.
ஹே டப்ளூ, ஃபயர் பட்டன் அமுக்குடா, சீக்கிரமாடா.
போதும், நிறுத்து, நிறுத்துங்கப்பா, வலிக்குது.
ஓஹோ.
நீங்க ரெண்டு பேரும்
ஓ, வாடா தம்பி, ஓடிடலாம்.
அப்படின்னா நீங்க தான் இவ்வளவு நேரம் விளையாடுனீங்களாடா? உங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன்டா, பழி வாங்கியே தீருவாட்டா. கடைசியா வந்து சேர்ந்துருச்சு. நல்லா இருக்கு. ஆனா உன்னைய நான் பட்டி டிங்கரிங் பார்க்கணும். அந்த ரெண்டு பேரும் என்னோட கனவு எல்லாத்தையும் கலைச்சு விட்டாங்க. அதுக்கு நல்ல பாடம் கத்து கொடுத்தே ஆகணும்.
பரவாயில்லையடா, நீ நல்லா தான் விளையாடுற.
ஆமா ஆமா, எனக்கு தெரியும்.
ஓ
அண்ணா பயமா இருக்குடா.
என்னடா பயந்து போய் ஓட போறீங்களாடா?
லாங்கர் வீக்
பைன் கோன் பாங். கண்டிப்பா உங்களால எஸ்கேப் ஆகவே முடியாதுடா.
அண்ணா ஏதாவது பண்ணுடா.
இந்த பக்கம் வாடா.
இருடா வரேன்.
இப்ப பாருடா. என்னடா இது? ஓடுறா. ஓஹோ டேய் தம்பி, அங்க ஒரு குகை இருக்குடா, சீக்கிரமா.
ஓகே.
நல்ல வேளை வெளியே போறதுக்கு வழி இருக்குடா.
ரெண்டு பேரும் எங்கடா ஓடுறீங்க? ரொம்ப தாண்டா தைரியம் உங்களுக்கு. இந்த உலகத்துக்கு பாய் சொல்லுங்கடா.
தள்ளி போடா.
ஆஹா இல்ல வேணாம். ஆஹா வேணாம், என்ன ஏன்டா துரத்துற? நான் தாண்டா உனக்கு பட்டிட்டு இருக்கிறீங்களா பார்த்தேன். என்னை விட்டு போயிடு போ.
நகர பகுதியில இன்னொரு யூஎஃப்ஓ பார்த்ததா தகவல் வந்திருக்கு.
ஆமா ஆமாங்க, ரொம்ப சரி. நான் தான் அந்த போட்டோஸ் எல்லாம் அனுப்பி வச்சேன். அதை என் ரெண்டு கண்ணாலையும் நான் பார்த்தேன்.
அப்படின்னா அந்த போட்டோஸ் அனுப்புனது நீங்க தானா?
ஆமாங்க, கண்டிப்பா நான் தான். நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து தெரியுமா அந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்தேன். அதெல்லாம் கண்டிப்பாகவே யூஎஃப்ஓ தாங்க. பாருங்க, இவன் பெரிய முட்டாளா இருக்கான் ஐயா, சொல்றது எல்லாத்தையுமே நம்புறான். இவ்வளோ மொக்கையாவா இருப்பாங்க.
உங்களுக்கு ஒரு அட்வைஸ், அடுத்த முறை டாய்ஸை போட்டோ எடுக்கும் போது மறக்காம அதோட டேக் எடுத்துருங்க. அந்த பொம்மை யூஎஃப்ல டேக் எல்லாம் இருக்கு. எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? எங்க கையில மட்டும் சிக்குனா உன் கதை அவ்வளவுதான்.
அடே, முதல்ல ஃப்ளையிங் சாசர் ஏதாவது ஒன்று இருக்காடா? ரொம்ப சந்தோஷம்டா. என்னது மறுபடியும் வா.